ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராமாயணத்தில் சீதை பார்த்து மயங்கிய ராமன் தேடி போகும்போது மாயமாக போன மான் வாழ்ந்த இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பேர் பொய்மான் கரடு. ஏங்க, நான் சொல்கிறத நீங்கள் நம்பித்தான் ஆகணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமாயணத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணன் எங்கே வராங்க? வனவாசம் இருக்கிறாங்க பாருங்க. இதுதான் இந்த பொய்மான் கரடு. நல்ல வெயில் நேரத்தில் நம்ம கீழேருந்து பார்த்தாலே தெரியும், அந்த அனலில் அப்படியே மான் தெரியும். நம்ம பக்கத்தில் காணல் நீர் போல் மான் ரெண்டு கொம்போட நீட்டமாக இருக்கும். நம்ம மேலே போய் பார்த்தோம்னா அங்கே அந்த மான் இருக்காது. இதை நீங்கள் நம்பிதாங்க ஆகணும். எப்படின்னா, இங்கே பக்கத்தில் நாமக்கல்ல ஆஞ்சநேயர், பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. ராவணன் இலங்கையிலேருந்து தான் வந்திருக்கிறாரு. இங்கே வந்து சீதையை கடத்துறாருக்குள்ள அது தமிழ்நாடு, இங்கே சேலம் தான் அந்த ஊர். ம் ஏன்னா ஸ்ரீரங்கமும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருச்சியில் தான் இருக்கும். இங்கேயே வாழ்ந்த இரண்டு பெண்கள் இதை இந்த ஊரை பற்றி சொல்லுவாங்க, கேட்கலாம் வாருங்கள். இந்த பொய்மான் கரட்டையே வாழ்றீங்க. இந்த பொய்மான் கரட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆ, சொல்லுங்க.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்குள்ள எல்லாம் நிறைய வருவாங்க பொய்மான் பார்க்க.
ஆ, பொய்மான் பார்க்க பொய்மான் தெரியுதுங்களா?
தெரியும் தெரியும்.
தெரியுது.
ஆனா கிட்ட போய் பார்த்தா மான் தெரியாது.
ஏ ஆ
தெரியாது.
மானா தெரியுது.
மானா தெரியும், இப்படி மான் மாதிரியே இருக்கும்.
ம் ஆ,
மேலே போனால் தெரியாது, ரோட்டில் நின்று பார்த்தா தெரியும்.
ரோட்ல நின்று கீழ இருந்து பார்க்கணும்.
கீழேருந்து பார்க்கணும்.
ஆமா.
ஆனால் மேலே அங்கேருந்து மானுன்னு போய் பார்க்க போனால் பிடிக்க முடியாது.
ஆஹா, அதான்
ஓ,
இருக்க.
பொய் மானு.
தெரியாது
அதான்
ஆ ஆ,
தெரியாது.
பொய் மானு.
அதுதான் ராமர் தேடி வந்த சீத்தை ஒரு மானை பார்த்தான்னு சொன்னாங்க இல்லையா?
ம்.
அது மான் தான் சொல்கிறாங்க. அதுக்காக தான் நீங்கள் இந்த ஊர்லேயே இருக்கிறீங்க இல்லையா? அதனால் உங்களை கேட்கலான்னு வந்தேன். அப்புறம் அங்கே ஏதாவது கோயில் இருக்குங்களா?
ஆ, சித்திர சிலை, சித்திர சிலை
கோயில் இருக்குது, சாமியும் இருக்குது.
சித்தர் சிலையா?
இந்த ஆமாம், சித்திர சிலை இந்த உயரம் இருக்குது.
ஆ, இருக்குது.
நல்லா கல் சிலையாகவே இருக்குது.
கல்லு சிலையாவே இருக்குது.
ஆ, யார் அது?
எத்தனை எத்தனையோ சனம்
ஆ
நிறையா.
ஒரு சாதகம் பார்த்துட்டு வந்து இன்ன இடத்துல இன்ன சாமி இருக்குது, போய் அன்னதானம் கொடுன்னா வந்து கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
ம், நாங்களாம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்குறோம்.
ஆ, உங்கள் பெ உங்கள் தாத்தா பாட்டிலாம் சொல்லிருக்கிறாங்க அந்த கதை பற்றி.
ஆமாம்.
எங்க அம் எங்க அம்மாவோட அம்மா.
ஆ, இவங்க உள்ளூர், நான்
ஆ
ம்
அசலூர். கல்யாணம்
ஆ ஆ
ம்
பண்ணதுக்கு பிற்பாடு தெரியும் தான் தெரியும்.
ஆ ஆ,
ம் ம்.
அதனால இதை
சரி சரி. அப்புறம்
அதனால சாமியெல்லாம் இருக்குது கிட்ட.
சொல்
ஆ,
நாங்கெல்லாம் காசும் வாங்கியிருக்கிறோம். நாலுனா கொடுப்பாங்க, இருபது பைசா கொடுப்பாங்க.
எதுக்கு அந்த மான
அப்போல்லாம்
மானை காட்டுறதுக்கு.
காட்டுறதுக்கா?
ஆமாம், அப்போல்லாம் இருபது பைசா எங்களுக்கு பெருசு.
ஆ
இருபது பைசா, பத்து பைசா, அஞ்சு பைசா இதெல்லாம் வாங்கிட்டு உடனே போய் கல்கோண மிட்டாய் வாங்கி இங்கே அடக்கி வச்சுக்கிறது.
ஆ, கல்கோனா மிட்டாயா? ஆ
அப்படியே கல் மாதிரி இருக்கு அந்த மிட்டாயி,
நல்லா மேலே போனால்
ஆ
உருண்டையா
லவுண்டா வீடு மாதிரியே நல்லா இருக்குது.
ஊடு மாதிரியே இருக்குது.
ம்
இப்படி சந்து மாதிரி குமிஞ்சு போகணும்
ம். போய்
ம் ம்
மேலே.
பார்த்தோம்னா வீடு இருக்குது.
இந்த கோட்டைக்காரத்தில் எப்படி குமிஞ்சு உள்ளார போய்
ம்.
ஆ,
போகிறாங்க.
ஆமாம், பொய்மான் கரட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தா ஒரு கரடு.
அந்த கோட்டைக்கரடு,
அது பேர் அது பேர் கோட்டை கரடா?
அது கோட்டைக்காரடு. ஆமாம்.
கோட்டைக்கரடு. ஆ, எது கோட்டை கட்டிட்டு ஆண்டிருக்கிறாங்க?
அது என்ன கோட்டை?
மாமனாரும் மருமகனும் தானே.
ம்.
ம்.
அப்பம் வீடு, சம்மந்தி வீடு, சம்மந்தி வீடு.
ஆ,
ஓ, கோட்டை கட்டிட்டு வாழ்ந்தாங்க.
சங்ககிரி, சங்ககிரியில்.
சங்ககிரியில் ஒரு கோட்டைக்கரடு, இந்த கோட்டைக்கரடும் எது கோட்டை கட்டிட்டு ஆண்டாங்களாம் அந்த காலத்தில் தான் நாம்பளாம் என்னத்த கண்டோம்
ம் ம். ஆ ஆ. ம், ம், ம்.
ம்.
சொல்கிறது.
இப்போ பொய் மான் தெரியுதுங்களா?
இப்பயும் பா அங்கே போய் நின்று பார்த்தா தெரியும்.
இப்பயும் தெரியுது.
ஆ, அதான்
வெயில்
இப்பயும் ரோட்
ரோடெல்லாம் போட்டாங்களா?
வெயில் அந்த
ரோட்டில் நின்று பார்க்கணும். ஆனால் வெயில் அடிக்கணும்.
ஆ.
வெயில் அடிக்கணும்.
வெயில் அடிச்சதுன்னா அப்படி மான் மாதிரியே இருக்கும்.
ஆ.
அப்படி இந்த அப்படி பாறை ஒட்டின மாதிரி அப்படியே மான் மாதிரியே இருக்கும்.
ம், ம். ம், ம்.
அந்த அப்படியே ரெண்டு காலும் தாவிக்கிட்டு காது எல்லாமே அப்படியே இருக்குது.
காசு இருந்தால் தாருங்க, உங்களுக்கு பொய்மான் காட்டுறோம், காசு இருந்தால் தாருங்க. அப்படியே நாங்களாம் கேட்டே வாங்கியிருக்கிறோம்.
பார்க்க வருவாங்களா?
சனம் அப்படி வந்தது.
ஆ.
இப்போ தான் காய் கடை எல்லாம் போட வந்தா சனம் இட்டேரல.
இப்போதான் அதிகமாக வர்றதில்ல. அப்போ எவ்வளோ சனம்
ம், ம்.
ம்.
பொய்மாங்கரத்தில் அவ்வளோ சனம் வருவாங்க.
எத்தன வருஷம் இருக்கும்? எத்தன வருஷம் முன்னலாம்?
இப்போ
இப்பயும் வராங்களாம், பார்க்குறாங்களாம்.
இப்போ இருபது,
இப்பயும் நாங்களே சின்ன
இப்போ நான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
<laughs>
அதிகமாகவே இருக்கும்.
மிச்சமா இருக்கா?
இல்லை, நீங்கள் சொன்னது நாற்பது வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும்.
ஆ ம் நான்லாம் மிட்டாய் வாங்கி தின்னதெல்லாம் நாற்பத்தஞ்சு வருஷமே இருக்கும்.
இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு. ம்.
நாப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன நீங்க வந்து பொய் மான் பார்த்துருக்கிறீங்க.
ம் இப்போ ஐம்பத்தஞ்சு.
ஆமாம்.
சரி. இ
அப்போ சின்ன புள்ள, சோட்டு புள்ள, முட்டாய்க்கோசரமே ஓடி காட்டுவோம்.
ம், ம். மேல கோயில்லாம் இப்ப போய் கும்பிடுறாங்களா?
போ போவாங்க.
போகிறவங்க போகிறாங்க.
போறாங்க.
சாதகம் கீதகம் பார்த்து சரியில்லை, இன்ன இடத்துல இப்படி இருக்கும், போய் பாருங்கன்னு.
ஏங்க இது சேலம் மாவட்டத்தில் சீலநாயக்கன்பட்டியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர்லையும் மல்லூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் இடத்துலையும் இருக்குது. இங்கே இரு இருக்கும் மக்கள் ராமர், சீதை, லட்சுமணர் மற்றும் அனுமன் இவர்களுக்கு கோவில் கட்டி வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கெல்லாம் நிறைய ஊர் ஆயிடுச்சு. நம்ம ராமேஸ்வரத்தை ராமர் வணங்கிய ஈஸ்வரனே ராமர் வணங்கியதுனால ராமேஸ்வரம்னு சொல்லி நாம் நம்புகிறோம். அது போல தாங்க இங்கே தான் ராமர், லட்சுமணர், சீதை இருந்தாங்க. இங்கேருந்து தான் சீதை கடத்தப்பட்டார். பொய்மான் இருந்த இடம் இங்கு தான். வந்து பாருங்கள். இங்கே வந்து எப்படின்னா இது உண்மைதான். இப்போ நாம் எல்லாத்தையும் நம்புகிறோம். ராமர் கொட்டிய கோவிலை நம்புகிறோம், ராமாயணத்தை ரொம்ப நம்புகிறோம், ராவணனை நம்புகிறோம். நம்பக்குள்ள நம்ம சேலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பொய்மான் கரடு உண்மைதான். வாருங்கள், வந்து பாருங்கள். ஓகேங்களா? இந்த கோயிலை நல்லா அந்த எடுத்து கொடுத்துங்களா. இங்கே நிறைய இன்னும் வானரங்கள், சின்ன மலை தான், மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, வானரங்கள் நிறைய அதிகமாக இருக்குது. அதுக்கு யாரும் உணவளிக்கிறதெல்லாம் இல்லை. எப்படி தான் அப்படி இருக்கிறதுன்னு தெரியல. இதெல்லாம் கடவுள் அருள் தான்.